பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி அறிவியல் அரசு பொதுத் தேர்வு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விடை குறிப்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அரசு தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்ட விடை குறிப்பு இது. இது நல்லா படிக்கிறவங்க, அதாவது சென்டம் எடுக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்தவரையும் சென்டம் வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் தான் மிஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா அந்த கேள்விக்கு தகுந்த கீவேர்டு அதில் மாணவர்கள் எழுதுறது இல்லை. எந்த மாதிரியான கொஸ்டினுக்கு எந்த மாதிரியான கீவேர்டை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சு மாணவர்கள் அதை பயன்படுத்தினா முழு மதிப்பெண் பெறலாம். ஸோ இங்கே அரசு தேர்வுத்துறையால் கொடுக்கப்பட்டுள்ள அந்த கீவேர்டு என்னென்னன்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடியோ இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது, மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, one mark, two mark, three mark, five mark தனித்தனி வீடியோவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐநா இருபது வீடியோவுக்கு மேலே இருக்குது. இப்போ நம்ம ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன் மார்க் ஏற்கனவே பார்த்துருக்குறோம், டூ மார்க்கும் பார்த்துட்டோம். இப்போ த்ரீ மார்க் பார்க்க போகிறோம். பகுதி மூணில் தான் த்ரீ மார்க் கொடுக்க போகிறாங்க. எவையேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளிக்கும். வினாயன் முப்பத்தி மூணு கட்டாயம், அது மட்டும் பார்த்துக்கோங்க. கம்பல்சரி கொஸ்டின் முப்பத்தி மூணு. இருபத்தி ஐந்து தொகுதிகளின் மூன்று பண்பியல்புகளை எழுதுக. தொகுதிகள் தரவு, தகவல் மற்றும் தருக்க செயலாக்கத்தை கொண்டுள்ளன. தனியாக தொகுக்கப்பட்டு நூலகத்தில் சேமிக்கப்படும். பிற நிரலில் சேர்க்க முடியும். ஒரு பெயரையும் சில அளவுருக்களையும் பயன்படுத்தி தொகுதி பிரிவுகள் செயல்படுத்தப்படுகின்றன. ஒரு தொகுதியின் பிரிவுகள் மற்ற தொகுதிகளால் பயன்படுத்தப்படுகின்றன. ஸோ மொத்தம் இங்கே அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏதாவது மூணு எழுதுனா போதும் த்ரீ மார்க்குக்கு. ஸோ மூணு எழுதுனா மூணு மார்க். இருபத்தி ஆறு அசிம்டோட்டிக் குறியீடு குறிப்பு வரைக. ஸோ அசிம்டோட்டிக் குறியீடு என்பது நேரம் மற்றும் இடச்சிக்கலை பற்றிய அர்த்தமுள்ள கூற்றுகளை பயன்படும் மொழியாகும். ஸோ அசிம்டோட்டிக் குறியீடுன்றது அந்த நேரம் இடச்சிக்கல் இது ரெண்டும் முக்கியமாக எழுதணும். அதுக்கு அண்டர்லைன் பண்ணி எழுதிருங்க. நெறிமுறையின் நேரச்சிக்கலை குறிக்க மிகவும் பயன்படும் மூன்று அசிம்டோட்டிக் குறியீடுகள். ஸோ இது வரையும் எழுதுனா ஒரு மார்க் கொடுப்பாங்க. மொத்தம் மூணு இருக்கு இல்லைங்களா? ஸோ பிக் ஓ நெறிமுறையின் மிக மோசமான நிலையை விவரிக்க பயன்படுகிறது. பிக் சிக்மா நெறிமுறையின் சிறந்த நிலை அல்லது கீழ் வரையை குறிக்கும். பிக் தீட்டா நெறிமுறையானது கீழ் எல்லை அல்லது மேல் எல்லை என்னும் சிக்கலை கொண்டிருந்தால் அதனுடைய சிக்கல் தீட்டா என்லாக் என் என்பதாகும். ஸோ இது எழுதுனா ரெண்டு மார்க், மொத்தம் மூணு மார்க். இருபத்தி ஏழு சர நிலையுறு என்றால் என்ன? ஸோ பைத்தானில் சர நிலையுருக்கள் என்பது மேற்கோள் குறிக்குள் அடைக்கப்பட்ட குறியுருக்களின் தொடராகும். பைத்தானில் சரங்களை ஒற்றை, இரட்டை, மூன்று மேற்கோள் குறிக்குள்ள கூட அடைக்கலாம். குறியுறு மதிப்புகள் ஒற்றை அல்லது இரட்டை மேற்கோள் குறியை கொண்டிருக்கலாம். பல வரி சர நிலையுறு மூன்று மேற்கோள் குறிக்குள் கொடுக்கப்பட வேண்டும். ஸோ அது அதுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டும் மொத்தம் மூணு மார்க்கு. இருபத்தி எட்டு if else அமைப்பை பற்றி குறிப்பு வரைக.
If else கூற்று சரி தொகுதி மற்றும் தவறு தொகுதி இரண்டையும் சரிபார்ப்பதற்கான கட்டுப்பாட்டை வழங்குது. நிபந்தனை சரியாக இருந்தால் இஃப் கட்டளை தொகுதி நிறைவேற்றப்படும், தவறாக இருந்தால் எல்ஸ் கட்டளை தொகுதி நிறைவேற்றப்படும். அது எழுதுனா ஒரு மார்க்கு. அதனுடைய தொடரியல் எழுதுனா ரெண்டு மார்க், மொத்தம் மூணு மார்க்கு. ஸோ if else க கூட்டினுடைய தொடரியல் பார்த்தீங்கன்னா if condition, statement block ஒன்று, எல்ஸு ஸ்டேட்மெண்ட் பிளாக்கு டூ. இந்த கோலன் அதெல்லாம் பார்த்து கரெக்டாக போட்டுருங்க. கோலன் கண்டிப்பாக கரெக்டாக போடணும். ஸோ தொடரியல் எழுதுனா ரெண்டு மார்க், மொத்தம் மூணு மார்க்கு. இருபத்தி ஒன்பது செயற்கூறில் தொகுப்பு பற்றி எடுத்துக்காட்டுடன் எழுதுக. ஸோ செயற்கூறு திருப்பி அனுப்பும் மதிப்பு மற்றொரு செயற்கூறுக்கு செயலுறுப்பாக பின்னலான அமைப்பில் அமைந்தால் அதற்கு செயற்கூறில் தொகுப்பு என்று பெயர். ஸோ இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கோங்க, கம்போசிஷன் இன் ஃபங்க்ஷன்ஸு, சரிங்களா? ஸோ செயற்கூறு திருப்பி அனுப்பும் மதிப்பு மற்றொரு செயற்கூறுக்கு செயலுறுப்பா பின்னலான அமைப்பில் இருந்தால் அதுக்கு பேர் செயற்கூறில் தொகுப்பு அப்படின்னு சொல்லி பேர். அது எழுதினாவே மூணு மார்க் போட்டுருவாங்க. முப்பது லிஸ்ட்டு மற்றும் டிக்ஷனரி இடையேயான வேறுபாடுகள் யாவை? ஸோ லிஸ்ட் அப்படின்றது வரிசைப்படுத்தப்பட்ட உறுப்புகளின் தொகுப்பு. டிக்ஷனரின்றது ஒரு உறுப்பை மற்றொரு உறுப்புடன் பொருத்த பயன்படும் தரவு அமைப்பு. லிஸ்டின் உறுப்புகள் சதுர அடைப்புக்குறிக்குள் அடைக்கப்பட்டிருக்கும். டிக்ஷனரியின் உறுப்புகள் நெளிவு அடைப்புக்குறிக்குள் அடைக்கப்பட்டிருக்கும். லிஸ்டின் சுட்டெண்கள் குறிப்பிட்ட உறுப்பை அணுக பயன்படுகிறது. டிக்ஷனரி திறவுகோல் சுட்டெண்ணை குறிக்கிறது. ஒரு மதிப்பை பார்த்து கொள்ள பயன்படுகிறது லிஸ்ட்டு. ஒரு மதிப்பை எடுத்துக்கொண்டு மற்றொரு மதிப்பை பார்த்து கொள்ள பயன்படுது டிக்ஷனரி. ஸோ மொத்தம் ஏதாவது ஒரு மூணு எழுதுனா போதும். ஒன்று ரெண்டு மூணு பாயிண்ட் எழுதுனா போதும். இங்கே நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மூணு பாயிண்ட் எழுதுனாவே மூணு மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ மூணு பாயிண்ட்ன்றது லிஸ்ட்டில் ஒரு பாயிண்ட்டு, டிக்ஷனரியில் ஒரு பாயிண்ட்டு, அது சேர்ந்து ஒரு பாயிண்ட்டு, அந்த மாதிரி மொத்தம் மூணு பாயிண்ட் எழுதணும். முப்பத்தி ஒன்று டிபிஏவின் பணி யாது? ஸோ டிபிஎம்எஸ் பாதுகாப்பு, உரிமங்களை நிர்வகித்தல், பயனர் கணக்குகளை உருவாக்குதல் மற்றும் அணுகல்களை நிர்வகித்தல் போன்றவையெல்லாம் டிபிஏவினுடைய பணி, அதாவது டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டருடைய பணி. வேறு ஏதாவது பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் எழுதலாம். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு மார்க்கு, மொத்தம் மூணு மார்க்கு. முப்பத்தி ரெண்டு பைத்தான் மற்றும் சி ப்ளஸ் ப்ளஸ்ஸை வேறுபடுத்துக. பைத்தான் வந்து வரி மொழி மாற்றி, சி ப்ளஸ் ப்ளஸ் வந்து நிரல் பெயர்ப்பி மொழி. பைத்தான் வந்து மாறும் தன்மை கொண்ட மொழி, சி ப்ளஸ் ப்ளஸ் நிலைத்தன்மை கொண்ட மொழி. பைத்தான் வந்து மாறியை அறிவிக்கும் போது அதன் தரவு வகையை குறிப்பிட தேவையில்லை. தரவினத்தை கண்டிப்பாக குறிப்பிடணும் சி ப்ளஸ் ப்ளஸில். ஸ்கிரிப்டிங் மற்றும் பொது பயன் மொழி என இரு வகையிலும் செயல்பட முடியும் பைத்தானு. பொது பயன் நிரலாக்க மொழி. மொத்தம் மூணு எழுதுனா போதும். அப்படி எழுதுனா மொத்தம் மூணு மார்க்கு. முப்பத்தி மூன்று இது கட்டாயம்னா எழுதியே தீரணும், வேறு வழி கிடையாது. கொடுக்கப்பட்ட வருடம் லீப் வருடமா இல்லையா என்பதை சோதிக்கும் பைத்தான் நிரலை எழுதுக. ஸோ பைத்தான் நிரல் லீப்பா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். A equal to integer input enter a year. இதெல்லாம் நீங்கள் ப்ராக்கெட்டில் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இஃப் ஏ வந்து நாலால் வகுத்து ஜீரோ வந்தா, அப்புறம் ஏ வந்து நானூறால் வகுத்து ஜீரோ வந்தா, அல்லது ஏவை வந்து நூறால் வகுத்து ஜீரோ வரலைன்னா not equal to கொடுத்துருக்காங்க பாருங்கள். லீப் இயர் இல்லை அப்படின்னா not a leap year. So இது வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ப்ரோக்ராமு. உங்களுக்கு வேறு ப்ரோக்ராம் போட தெரிஞ்சால் நீங்கள் வேறு ப்ரோக்ராம் கூட போட்டுக்கலாம். புக்கில் வேறு ஏதாவது மாதிரி இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி ப்ரோக்ராம் வேறு எங்கேயாவது உங்களுக்கு இதை விட இன்னும் ஈஸியாக ஏதாவது கிடைக்கும்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பைத்தான்லேயே இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. லீப் வருடத்தை சோதிக்கும் பொருத்தமான பைத்தான் நிரல் எழுதுனா போதும், மூணு mark. So next video five mark பார்க்கலாம். தேர்வுக்கு நல்லா படிங்க. பாய்.